Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய கல்யாண வாழ்க்கையில கார்த்திகா பார்த்தா மொத்தமா ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. கார்த்திகா மாப்பிள்ளை வீட்டுக்கும் போயிடுறாங்க. அங்கே எப்பயும் போல சகஜமா இருக்காங்க. மாப்பிள்ளையோடைய அம்மா அப்பா அஸ்வின் எல்லாரும் பார்த்தா கார்த்திகா கிட்ட ரொம்ப நல்லாவே பேசுறாங்க. அடிக்கடி பார்த்தா அஸ்வினுக்கு ஒரு ஃபோன் வருது. முக்கியமா சொல்லப்போனா ராத்திரி நேரம் பகலுன்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் அவருக்கு ஃபோன் வந்த மணியமா இருக்கு. இதை கார்த்திகா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில நேரம் பார்த்துட்டு, என்ன எப்ப பார்த்தாலும் இவருக்கு ஒய்யாம ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, துபாயில அவர் வேலை பார்க்கறேன்னு சொன்னாங்க, வெளிநாட்டுல இருந்து ஒய்யாமையா ஃபோன் பண்ணுவாங்க, யாரா இருக்கும், இல்ல வேலை விஷயமா தான் இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, இல்ல வேற யாரும் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. சரி இத அவர்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் அஸ்வின் கிட்ட, இங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்கிற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், என்ன கார்த்திகா கேளு அப்படின்னு சொல்லி அஸ்வின் சொல்லவும், இல்ல உங்களுக்கு ஏன் ஒய்யாம ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, வேலை பாக்குறவங்க ஃபோன் பேச வேண்டியதான், நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அடிக்கடி ஃபோன் வருது, அதுவும் ராத்திரி நேரம் ரொம்ப நேரம் பேசுறீங்க, சந்தேகப்படுறேன்னு நினைக்காதீங்க, அந்த போன்ல அப்படி யார் அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும் அஸ்வின் பார்த்தா முட்டைக்கண்ணை வச்சு திரு திருன்னு முழிக்கவும், ஐயோ இவ இப்படி கேட்டுட்டாலே என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியாம, அது வந்து என்னுடைய கிளைண்ட் தான், வேலை விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன், எப்ப திரும்ப ரிட்டர்ன் துபாய் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் கார்த்திகா, வேற ஒண்ணும் இல்ல, வேணா நீ போனை வாங்கி என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் வேகமா போனை கொடுக்கவும், சே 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 போன் எல்லாம் வேணாங்க, நான் சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் சொல்லிடுறாங்க. சரி கார்த்திகா போய் தூங்கலாமா அப்படின்னு சொல்லி அஸ்வினும் கார்த்திகாவும் தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா கார்த்திகா எப்பயும் போல அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அஸ்வினுடைய கபோர்டுல அடுக்கி வைக்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அஸ்வினுடைய கபோர்டுல ஒரு போட்டோ இருக்கு. என்ன இது, ஏதோ ஒரு ஆல்பம் மாதிரி இருக்கு, போட்டோ ஒரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறாங்க. அதுல பார்த்தா கார்த்திகாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி காத்திருக்கு. அதுல அஸ்வினுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஆல்பம் இருக்கு. என்ன இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பயங்கர அதிர்ச்சியோட அதை பாக்குறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திகாவோட கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே கண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி கார்த்திகா பார்க்கவும், இதை என்கிட்ட சொல்லவே இல்லை, அப்ப அவருக்கு அடிக்கடி போன் வருது அந்த பொண்ணுகிட்ட இருந்து தானா அப்படின்னு சொல்லி கார்த்திகா பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியில அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த போட்டோவை பார்த்து. கூடவே பார்த்தா ஒரு டைரி எல்லாம் இருக்கு. அந்த டைரியில பார்த்தா அஸ்வின் ஒரு பொண்ணை லவ் பண்ணது, அந்த பொண்ணு கூட பேசுனது வச்சது, அந்த பொண்ணை மீட் பண்ணது, எப்ப மீட் பண்ணாரு, அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் எப்ப கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லி எல்லா விஷயமும் பார்த்தா அந்த டைரியில இருக்கு. இதெல்லாம் பார்த்து கார்த்திகா படிச்சு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அஸ்வினுடைய அம்மா வராங்க. என்னம்மா கார்த்திகா துணியெல்லாம் மடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அஸ்வினுடைய அம்மா கேட்கவும் கார்த்திகா பார்த்தா பதிலே பேசாம அமைதியா இருக்காங்க. என்னம்மா கார்த்திகா உன்னையதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டியா, சாப்பிட போலாமா அப்படின்னு சொல்லி அஸ்வினுடைய அம்மா கூப்பிட்டதும் கார்த்திகா பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காங்க. அதே மாதிரி பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. என்னம்மா கார்த்திகா, என்ன ஆச்சு, இவ்வளவு தூரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு இருக்க அப்படின்னு சொல்லி அஸ்வின் அம்மா சொல்லவும் இங்க கார்த்திகா பார்த்தா அஸ்வினோடைய கல்யாண போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தது அஸ்வினோட அம்மாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சியாகுது. ஐயோ, இந்த போட்டோ எப்படி இவ கையில சிக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினோட அம்மா திரு திருன்னு முழிக்கவும், என்ன இது, இதுல இருக்கிறது உங்க பிள்ளை தானே, இல்ல வேற யாருமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், இல்லம்மா என் பையன்தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்த அஸ்வினோடைய அம்மா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கவும், சொல்லுங்க உங்க பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆனதை மறைச்சு என்னை அவர் கட்டி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், அது வந்துமா நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஸ்வின் அம்மா சொல்ல வராங்க. போதுங்க போதும், இதுக்கும் மேல பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஏங்க இதை சொல்லல, இது எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியுமா, இல்ல அவங்களுக்கும் தெரியாம தான் மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், இல்லம்மா இல்லம்மா இந்த விஷயம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்க அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுமா, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிடாதம்மா, பெரிய பிரச்சனை ஆயிருமா, உன் காலில் விழுந்து கேக்குறேமா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அம்மா கதறவும், போதுங்க நிறுத்துங்க, என்னங்க ஒரு உங்க பொண்ணா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களாங்க, ஒரு பொண்ணோடைய வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே, இதே இது உங்க பொண்ணா இருந்து அவருக்கு பாத்திருக்க மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்களாங்க, ஏங்க இந்த விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா கோவத்துல கத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தா வாசல் வரை கேட்கவும் அப்பதான் அஸ்வின் வராரு. என்ன இவ்வளவு சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் உள்ள வரவும் இங்க பார்த்தா கார்த்திகாவும் அஸ்வினோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன ஆச்சு, சத்தம் வாசல் வரை கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஸ்வின் கேட்கவும், அது வந்துடா அஸ்வினு, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஸ்வினுடைய அம்மா சொல்லவும், எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன உண்மைமா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் கேக்குறாரு. ஆமா சார் வாங்க, உங்களுடைய முன்னாள் வாழ்க்கையை பத்தி எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த போட்டோல இருக்கிறது யாரு சார், நீங்க தானே அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும் இங்க பார்த்தா அஸ்வினுக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. அது வந்து கார்த்திகா நானே உன்கிட்ட சொல்லலான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் சொல்லவும், எப்ப சார் எப்ப சொல்லுவீங்க, உங்களுடைய கல்யாண வாழ்க்கையெல்லாம் நம்ம கல்யாணம் நடந்து எல்லாமே விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கையில அப்பதான் சொல்லுவீங்களா, இதெல்லாம் நியாயமா இருக்கு அவங்களுக்கெல்லாம், எப்படி இப்படி எல்லாம் உங்களுக்கு பண்ண மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா அழுது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ கார்த்திகா, நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லலான்னு தான் இருந்தேன், அதுக்கான சரியான சூழ்நிலை எனக்கு அமையல கார்த்திகா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு கார்த்திகா, இங்க பாரு எனக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்துச்சுதான், எனக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்தது உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா அதுக்கான சரியான சந்தர்ப்பம் எனக்கு வரவே இல்லை கார்த்திகா, என்னுடைய முதல் மனைவி இப்போ உயிரோடவே இல்ல கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் சொல்லவும், உயிரோட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா கேக்குறாங்க.
ஆமா கார்த்திகா, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சூசைட் பண்ணதுனால அவங்க இறந்துட்டாங்க. எங்களுடைய அம்மா அப்பா தான் நான் உன்கிட்ட நான் சொல்லலாம்னு சொன்னேன். ஆனா இவங்க தான் உனக்கு முன்னாடியே கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சா யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கடா, ரெண்டாம் தரமா போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பொண்ணு கொடுக்க தயங்குவாங்கடா. அப்படியே உனக்கு கல்யாணம் ஆகிறா இருந்தா ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு, அப்படி இல்லைன்னா விவாகரத்தான பொண்ணு, இந்த மாதிரி பொண்ணு தாண்டா வரும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா அப்பா தான் கார்த்திகா உன்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. மத்தபடி நான் இந்த உண்மையை உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்றதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா நீ கல்யாணம் வரைய கூட என்கிட்ட சரியாவே பேசல. நீ என்கிட்ட பேசியிருந்தா கூட நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன். எனக்கு சரியான சூழ்நிலை அமையல கார்த்திகா, நீ மன்னிச்சிரு கார்த்திகா அப்படின்னு சொல்லி அஸ்வின் சொல்லவும், போதுங்க காரணம் சொல்றாந்தா எவ்வளவு வேணா காரணம் சொல்லலாம். இதே இது எனக்கு ஏற்கனவே ஒருத்தரோட கல்யாணம் ஆயிருந்து அதை மறைச்சு உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், ஐயோ கார்த்திகா நான் தான் சொல்றேன்ல, அவங்க உயிரோட இல்ல கார்த்திகா, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லல. மத்தபடி அவங்க உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அவங்க இறந்துட்டாங்க கார்த்திகா, அவங்களோட நான் வாழ்ந்தது கொஞ்ச காலம் தான் கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் சொல்லல. சரி அவங்களோட வாழ்ந்தீங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் குழந்தை எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா கேட்கவோ அப்பதான் பார்த்தா அஸ்வினுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இந்த உண்மையை சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஸ்வின் பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அஸ்வினுடைய அம்மா, டேய் சொல்லிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அம்மா சொல்லவும், சொல்லிடலாமா, அப்ப குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேக்குறாங்க. ஆமா கார்த்திகா, ரெண்டு வயசுல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் சொல்லவும், ரெண்டு வயசுல குழந்தை இருக்கா, என்னங்க இப்படி எந்த உண்மையுமே சொல்லாம உங்களை நம்பி தானங்க நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு முத நாள் ராத்திரியாவது எனக்கு சொல்லியிருக்கலாங்க. நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிற முடியாம எங்க அம்மா அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேன். மத்தபடி உங்களை பிடிச்சோ இல்ல உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டோ நான் எதுக்குமே இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், ஐயோ கார்த்திகா நான் பண்ணது தப்பு தான் கார்த்திகா, மன்னிச்சிரு கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அஸ்வின் கார்த்திகாவுடைய காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்காரு. அம்மா அம்மா இந்த விஷயம்லாம் உங்க வீட்டுக்கு சொல்லிடாதம்மா, அப்படியெல்லாம் சொன்னேன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிருமா, அவங்க இங்க வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிருவாங்கம்மா, வேணாம்மா, நான் உங்க அம்மா பத்தி வேற கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கெல்லாம் இந்த உண்மையை சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அம்மா கேட்கவும் இங்க கார்த்திகா பார்த்தா அழுதுகிட்டே இருக்காங்க. அஸ்வின் அஸ்வின் அம்மா அப்பா யாருக்கிட்டையுமே பார்த்தா கார்த்திகா பேசாம அவங்க பாட்டுக்கு அமைதியாவே இருந்துகிட்டு இருக்காங்க.